kovai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு மீண்டும் இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதால் வெடிகுண்டு தடுப்பு பிரிவு போலீசார் தீவிர சோதனை மேற்கொண்டனர். இது கடந்த சில மாதங்களில் 16வது முறையாக நிகழ்ந்துள்ளது. கடந்த சில மாதங்களாகவே kovai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல்கள் தொடர்ந்து விடுக்கப்பட்டு வருகின்றன. ஒவ்வொரு முறையும் மிரட்டல் வரும்போது வெடிகுண்டு தடுப்பு பிரிவு போலீசார் உடனடியாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முழுவதும் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். எனினும் இதுவரை எந்த ஒரு சந்தேகத்துக்குரிய பொருளும் கைப்பற்றப்படாத நிலையில் இவை அனைத்தும் புரளிகள் என்பது தெளிவாகியுள்ளது. இந்த நிலையில் டிசம்பர் 15ஆம் தேதி மீண்டும் ஒரு முறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. இது குறித்த தகவல் உடனடியாக வெடிகுண்டு தடுப்பு பிரிவு காவல்துறையினருக்கு அளிக்கப்பட்டது. தகவலை தொடர்ந்து வெடிகுண்டு தடுப்பு பிரிவு போலீசார் ஆட்சியர் அலுவலகத்திற்கு விரைந்தனர். மோப்பநாய் உதவியுடன் வெடிகுண்டு தடுப்பு பிரிவு போலீசார் ஆட்சியர் அலுவலகத்தில் செயல்பட்டு வரும் ஒவ்வொரு துறை அலுவலகங்கள், கூட்டரங்குகள், உணவருந்தும் இடம் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் தீவிர சோதனையை மேற்கொண்டனர். அங்கு பணிபுரியும் அலுவலர்கள் மற்றும் பணியாளர்களிடமும் போலீசார் விசாரித்து ஏதேனும் வித்தியாசமான அல்லது சந்தேகத்துக்குரிய பொருள் காணப்பட்டதா என்றும் கேட்டறிந்தனர். சோதனையின் முடிவில் எந்த ஒரு சந்தேகத்துக்குரிய பொருளும் கண்டுபிடிக்கப்படவில்லை. தொடர்ந்து வெடிகுண்டு மிரட்டல்கள் விடுக்கப்படுவதால் அலுவலக பணிகளில் இடையூறு ஏற்படுவதுடன் பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் பீதியும் உருவாகி வருகிறது. தொடர்ந்து வெடிகுண்டு மிரட்டல்களை விடுக்கும் நபர்கள் யார் என்பதை விரைவில் கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே பொதுமக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. இதுபோன்ற மிரட்டல்கள் தொடர்வது அரசு நிர்வாகத்திற்கு சவாலாக மாறியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.